Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து குமார்துபி மார்க்கெட் போயிட்டோம். அங்கே கொஞ்சம் பாத்திரம், ஜாரு அது எல்லாமே வாங்க வேண்டியது இருக்குது. பாத்திர கடைக்கு வந்தோம். ஓனர் வந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டார். அதனால் பக்கத்தில் இருக்க கடைக்கு வந்தோம். இங்கே வந்து நிறைய ஷீட்ஸ் விற்கிறாங்க. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ஒரு மீட்டர் வாங்கியிருந்தேன். அதை கையில் வச்சு மடிச்சிட்ருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் ஒரு மீட்டர் நாற்பது ரூபா. கிச்சனில் ஸ்லாப்பில் வந்து அப்படியே அழுக்கு படிஞ்சிடுது. ஸோ இதை போட்டு அப்படியே ஒட்டிட்டு அது மேலே மளிகை பொருள் டப்பாலாம் அடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் டோர் மேட்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே பிளாஸ்டிக் டப்பா கடைக்கு வந்திருக்கோம். இந்த பிளாஸ்டிக் டப்பா செட்டு வந்து தொண்ணூறுரூபா. கால் கிலோ கெப்பாசிட்டி இருக்கிற டப்பா இதெல்லாமே. இதில் நிறைய சைஸ் வெரைட்டி இருந்துச்சு. எனக்கு அதுதான் தேவைப்பட்டிருந்தது. அடுத்தது ட்ரம்மு வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து பசங்க வந்துட்டு ரொட்டி தான் கேட்குறாங்க. ரொட்டினா அந்த நம்ம ஊர் சப்பாத்தி அதான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் அதான் எடுத்துகிட்டு வரதால ஒரு அஞ்சு கிலோ மாவு வாங்கி கொட்டி வச்சுக்கிட்டா இந்த ரொட்டிலாம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம் பார்க்கலான்னு வந்தோம். அவங்களும் எத்தனையோ ட்ரம் எடுத்து காட்டினாங்க. பட் எங்களுக்கு செட் ஆகலை. எடுத்து பிடிச்ச ட்ரம் வந்து சைஸு வந்து வாய் வந்து அகலமாக கோணல் மாடலாக இருந்துச்சு, நல்லா ரவுண்டாக இல்லை. அதுக்கப்புறம் சரின்ட்டு இன்னொரு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து இங்கேயும் ட்ரம் கேட்டோம். அந்த நாங்கள் கேட்ட மாதிரி இல்லை. என் ஃப்ரெண்டுக்கு வந்து சுஜாதா மிக்சிக்கு ஜார் தேவைப்படுது. சின்ன ஜார் தான் இந்த மார்க்கெட்டில் இருக்குது. அதனால பெரிய ஜார் வாங்குறதுக்கு போகிறோம்.
மார்க்கெட் போயிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுஜாதாவோட பெரிய ஜார் வந்து கிடைக்கல, சுஜாதா பிராண்டோடது. ஸோ அது கிடைக்கும்ட்டு பராக்கர் மார்க்கெட் போகிறோம். அது அதுவுமே ஒரு பெரிய மார்க்கெட், போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
இது எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சிர்குண்டா மோர். இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சோன்னா பத்து ரூபா கொடுத்தா எடுத்துகிட்டு போய் பராக்கர் மோரில் விட்டுருவாங்க. ஸோ பராக்கர் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே போய் இறங்கினோடனே ஒரு பாட்டா ஷோரூமில் fifty percent offer, thirty percent offer அப்படிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ நானுமே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தேன். அதோட விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கம்மியாக இல்லை. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்னால் கூட உங்களுக்கு வந்து எட்நூறுரூபா கிட்டத்தில் வருது. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் போட்டிருக்க ஃபுட்வேர்லாம் ரொம்ப அழகாக குவாலிட்டியாகவே இருந்துச்சு. அது எல்லாமே நான் நின்று தான் பார்ப்பேன். நான் முந்நூறுரூபாய்க்கு மேலே எந்த செப்பலும் வாங்கி போட்டதே கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க பட்டு பட்டு பட்டுன்னு எடுத்துட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு பெல்ட்டுமே பார்த்தாங்க. இந்த ஷூ வந்து கட் ஷூ வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதோட விலை வந்து எட்நூறுபா. அதெல்லாமே வாங்கிட்டு சாட் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இங்கே பாப்ரி சாட் ரொம்ப ஃபேமஸ். அதாவது பானிபூரி மாதிரி தான் இருக்கும். அதை நசுக்கி போட்டு அது மேலே அது மேலே உருளைக்கிழங்கு மசாலா, இனிப்பு, அதுக்கப்புறம் காரா சேவு அதெல்லாம் போட்டு தருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிரெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட் வந்து பத்து ரூபா. அதில் அஞ்சு அந்த தட்டை இருக்கு இல்லையா, அதை உடச்சி போட்டு தருவாங்க. சூப்பராக இருக்கும்.
அதை தான் வாங்கலாம், இந்த ஏரியாலேயும் இந்த கடை தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால அவங்க ஒரு பிளேட் வாங்கியிருந்தாங்க. எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் எடுத்துகிட்டு வருவாங்க, அந்தளவுக்கு கிறிஸ்பாகவே இருக்காது. ஃப்ரெண்டுமே சேர்ந்து சாப்பிட்டுட்டாங்க. அங்கே நேராக நின்று பார்த்தா பெரிய பழமையான கோயில் தெரியுதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு சிவன் கோயிலாம். கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போயிட்டு நான் வீடியோ போடுறேன். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் டோட்டோ பிடிச்சி. இந்த நதி பார்த்திங்களா, பராக்கர் நதி. நான் நிறைய டைம் காட்டியிருப்பேன். இந்த நதியில் மீன் பிடிக்கிறது, குளிக்கிறது எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அடுத்ததாக ம சிறுகுண்டாவில் வந்து இறங்கி தக்காளி வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு தக்காளி வாங்கினோம். ஒரு கிலோ அறுபது ரூபா சொன்னாங்க. ஆளுக்கு அரை அரை கிலோ வாங்கிக்கிட்டோம். இந்த பக்கம் பார்த்தா பனம்பழம் விற்றுட்ருக்காங்க பாருங்கள். இப்போ பனம்பழம் சீசனு. இங்கே வந்து இதில் போண்டாலாம் பண்ணுவாங்க இங்கே, அதனால் பனம்பழம் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிள் வாங்கலான்னு வந்தோம். ஆப்பிள் ஒரு கிலோ நூறுரூபா. அவங்க ஒரு ஒரு கிலோ, நான் ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கிட்டோம். தேங்காய் வந்து இங்கே வாங்கினோன்னா முப்பது ரூபா ஒரு தேங்காய். ரொம்ப நல்லாவே இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.